மாடல் அரசின் வரலாற்று சாதனைகள் விளக்க கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் வெற்றிச்செல்வன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிருக்கிற அண்ணன் பசுபதி அவர்களே, இந்த நிகழ்வை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எப்போதும் மான உணர்ச்சியோடும் தந்தை பெரியார் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களின் கொள்கை கோட்பாட்டோடும் கொள்கை மறவா ஒரு செயல் வீரனாக விருதை மண்ணிலிருந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய தலைமை கழக அமைப்பாளர் அண்ணன் இளந்திரையன் அவர்களை, காப்பாளர் வை இளவரசன் அவர்களை, எனக்கு முன்னால் உரையாற்றிய ஆற்றல்மிகு தம்பி செல்லுமணி அவர்களை, சிபிஎம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் குமரகுரு அவர்களை, மிக சிறப்பாக கேள்வி கேட்போர் கேட்கட்டும், பதிலுரைப்போர் உரைக்கட்டும் என்று உணர்ச்சிபூர்வமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட ஆதி திராவிட அணி அமைப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர துணைச் செயலாளர் ஆற்றல்மிகு செயல் வீரர் மாமா ராமு அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்றிருக்கக்கூடிய சிபிஎம்மின் மாநில குழு உறுப்பினர் எஸ் ஜி ரமேஷ் பாபு அவர்களே, ஆற்றல்மிகு பேச்சாளர், கருத்தியல் செழிப்பாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில கொள்கை விளக்கணி செயலாளர் ஐயா ஆ வன்னியத்தேவன் அவர்களே, கழுதூர் என்னும் குக்கிராமத்தில் பிறந்து தன்னுடைய எழுத்துக்களால், தன்னுடைய நடவடிக்கைகளால், கொள்கை கோட்பாடுகளால் அண்ணாமலை என்று இருந்து இன்றைக்கு இமயமாக உயர்ந்திருக்கக்கூடிய எங்கள் மண்ணின் மைந்தர். ஒரு சில எழுத்தாளர்கள் தன்னுடைய இறப்புக்கு பின்னால் தான் தன்னுடைய நூல்களை பாடங்களாக கல்லூரியிலே பள்ளியிலே வைப்பார்கள். ஆனால் நம்முடைய அண்ணன் இமயம் அவர்களின் பாடத்திட்டத்தினை இன்றைக்கு கல்லூரி பாடத்திலும் இன்னும் மற்ற பல்கலைக்கழகங்களில் பிஹெச்டி படிக்கக்கூடிய ஆராய்ச்சி பட்டப்படிப்பு மேற்கொள்ளக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு அவர் நூல்களை ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு நம் மண்ணில் ஒரு எழுத்தாளர் இருக்கிறார் என்றால் அது நம் மண்ணுக்கு பெருமை. அத்தகைய ஆற்றமிகு எழுத்தாளர், கொள்கை பற்றாளர் அண்ணன் இமயம் அவர்களே, இறுதியாக இங்கே நிறைவுரை ஆற்றிருக்கக்கூடிய திராவிடர் கழகம் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களால் தந்தை பெரியாருக்கு பின்னால் எப்படி வீறுநடை போட்டு செயலாற்றி கொண்டிருக்கிறதோ அதுபோல் இன்றைக்கு ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களின் ஒரு தளபதியாய் அவருக்கு உற்ற துணையாய் இன்றைக்கு தமிழகம் எங்கும் செயலாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். தான் ஐயாவின் பிள்ளை என்று எங்கேதும் யாரிடமும் அந்த மிகப்புத்தன்மை இல்லாதவர், எளிமையானவர். திடலில் பார்த்தால், பெரியார் திடலில் பார்த்தால் எங்கே ஒரு மூலையில் அவருடைய பணியை அவர் ஆற்றிக் கொண்டிருப்பார். ஏனென்று கேட்டால் இன்றைக்கு வார்டு உறுப்பினர்களின் பிள்ளைகளே நான் தான் இந்த வார்டுக்கே சொந்தக்காரன் என்கிற சொல்கிற இந்த காலத்தில் தமிழகத்தை நீண்ட நெடுகாலமாக ஒரு கொள்கை மறவராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் தலைவரின் பிள்ளையாக இருந்து கொண்டு தான் செயல்கள் மூலமாகவே கொள்கை மறவராக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய வருங்கால தலைமுறையை வழிநடத்திருக்கக்கூடிய மாண்புமிகு ஐயா திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் வி அன்புராஜ் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளர்கள் நகர செயலாளர் முருகன் அவர்களே, நகர பொருளாளர் மேட்டுக்காலனி முருகன் அவர்களே, ஒன்றிய பொறுப்பாளர்கள் தென்றல் ஐயாதுரை அவர்களே, நகர துணை செயலாளர் வயலூர் இளங்கோர் அவர்களே, மேட்டுக்காலனி சதீஷ், பூந்தோட்டம் ரமணா, ராகுல் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தந்தை பெரியார் சொல்வார், என் சாதிக்காரனை பருத்தி விதைத்து, என் சாதிக்காரனே அதை நெய்து, என் சாதிக்காரனை தைத்து நான் அந்த உடையதான் கடையில் போய் வாங்குவேன் என்றால் நீ கடைசி வரையில் உடையை வாங்க முடியாது, அம்மனமாகத்தான் தெரிய வேண்டும் என்று தந்தை பெரியார் சொல்லியிருப்பார். அப்படித்தான் இன்றைக்கு அம்மனமாக திரிகிற கூட்டமாக ஆர் எஸ் எஸ் கும்பலும் மதவாத கும்பலும் பிஜேபி கும்பலும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அகங்கார உணர்வோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இந்த நாட்டை துண்டாட வேண்டும், எப்படியாவது இந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்து விட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். வைக்கம் போராட்டம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. வைக்கம் என்பது தமிழ்நாட்டிற்குள் ஒரு பகுதி என்றால், ஒரு மாவட்டம் என்றால் சரி பரவாயில்லை, நம்முடைய ஈரோட்டு நெருப்பு ஐயா தந்தை பெரியார் போராடினார், அது நம் மாநிலத்திற்குள் வரும் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். நம் மாநிலத்துக்கு உட்பட்ட பிரச்சனையாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த போராட்டத்தை நாம் சரி ஐயா அழைக்கிறார் என்று நாம் அதை கொள்கை கோட்பாடாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் வைக்கம் என்பது தமிழகத்தை தாண்டி கேரளாவில் இருக்கக்கூடியது. அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அன்றைய காங்கிரஸ்காரர்கள் தந்தை பெரியார் அவர்களுக்கு பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். என்ன எழுதுகிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர். ஆயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைக்கம் போர் நடக்கிற போது தந்தை பெரியார் அவர்கள் அன்றைக்கு திராவிடர் கழகம் அல்ல, அன்றைக்கு காங்கிரசுடைய தமிழ் தலைவர், தமிழ்நாட்டு தலைவராக தந்தை பெரியார் அவர்கள் இருந்தார். அந்த போராட்டத்தை வைக்கத்திலே நடத்திய ஜோசப் என்பவர், ஜார்ஜ் ஜோசப் என்பவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். ஐயா, நாங்கள் இந்த வைக்கம் போராட்டத்தை தொடங்கினோம், எங்களால் தொடர்ந்து நடத்த முடியவில்லை. நாங்கள் நடத்தினால் திருவாரூர் சமஸ்தானம் அரசர்கள் எங்க போராட்டத்தை ஒடுக்க நினைக்கிறார்கள். இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்த வேண்டும் என்றால் உங்களின் உதவி தேவை என்று தந்தை பெரியாருக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய வைக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கிருந்த காங்கிரஸ் தலைவர் ஜார்ஜ் ஜோசப் என்பவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை தந்தை பெரியார் அவர்கள் படிக்கிறார். அந்த கடிதத்தை படித்த பிறகு அன்றைக்கு அவர் காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவர் வைக்கத்திற்கு புறப்படுவதற்கு தயாராகிவிட்டார். புறப்படுவதற்கு முன்பு அன்றைக்கு இன்சார்ஜ் பொறுப்பு பொது தலைவராக ராஜாஜியிடம் அவர்கள் பொறுப்பை கொடுத்துவிட்டு, நான் வைக்கத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது, ராஜாஜி அவர்களே நீங்கள் இந்த பொறுப்பை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்படி அந்த பொறுப்பை ராஜாஜியிடம் ஒப்படைத்துவிட்டு தந்தை பெரியார் வைக்கத்திற்கு புறப்படுகிறார். அவருடைய மனைவி அம்மையார் நாகம்மாள் அவரிடம் என்ன சொல்லி செல்கிறார்? நான் வெளியூருக்கு செல்ல வேண்டியிருக்கிறது, நான் சென்று வருகிறேன் என்று அவரிடம் ஒரு பொய்யான தகவலை சொல்லிவிட்டு பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அங்கே வைக்கத்திற்கு போகிறார். வைக்கத்திற்கு போன பிறகு அவரை எந்த திருவாங்கூர் சமஸ்தானம், எந்த அரசர்கள் அந்த வைக்கம் தெருவிலே நடக்கக்கூடாது, ஏதோ தாழ்த்தப்பட்டவன் என்றால் ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் அங்கே நடக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லவில்லை. அந்த பிராமணர்களை தவிர வேறு யாரும் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொல்லவில்லை. அந்த சாலையிலே யாரும் நடக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த சாலையில் தான் கலெக்டர் ஆபீஸ் இருக்கிறது, அந்த சாலையில் தான் தாலுகா ஆபீஸ் இருக்கிறது, அந்த சாலையில் தான் அரசு அலுவலகங்கள் இருக்கிறது. எப்படி அவனால் போக முடியும்? எந்த அலுவலகத்திற்கும் போக முடியாது. ஏனென்றால் நீ தீண்டத்தகாதவன், நீங்கள் இந்த தெருவுக்கு வரக்கூடாது என்று பிரச்சனை செய்கிறார்கள். அப்படி அந்த போராட்டத்தை ஆதரித்து வைக்கத்திற்கு சென்ற பெரியாரை யார் வரவேற்கிறார்கள்? திருவாரூர் சமஸ்தானத்தை சார்ந்தவர்கள் வரவேற்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தால் அல்லது கேரளாவுக்கு சென்றால் நம்முடைய ஐயாவின் பங்களாவில் தான் அந்த அரசர் தங்கிவிட்டு செல்வாராம். அதற்கான ஒரு நன்றி செலுத்துவதற்காக ஐயாவை அன்றைக்கு வைக்கத்திலே வரவேற்றார்கள்.
சரி, வரவேற்று விட்டார்கள். நட்பு வேறு அரசியல் வேறு என்று ஐயா முடிவெடுத்து போராட்ட களத்தில் குதித்து விட்டார். பதினைந்து பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறார். பிரச்சார கூட்டங்களை ஒவ்வொரு பகுதியிலும் நடத்துகிறார். நடத்திய போது ஒரு கட்டத்திற்கு பிறகு ஐயாவின் போராட்டம் மக்கள் வெகுவாக கவர ஆரம்பிக்கிறார்கள். ஐயாவின் பக்கம், ஈவேராவின் பக்கம், தந்தை பெரியாரின் பக்கம் மக்கள் அணிதிரள ஆரம்பிக்கிறார்கள். அணிதிரண்டவுடன் என்ன சொல்கிறார்? உடனடியாக திருவாங்கூர் சமஸ்தானம் ஐயாவை கைது செய்துவிட்டது. கைது என்றால் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் சிறையில் வைத்து விட்டது. எப்போது அந்த ஒரு மாதம் முடியும் என்று காத்திருந்த ஐயா அவர்கள், ஐயா சிறைக்கு சென்ற அந்த ஒரு மாத காலத்தில் அவருடைய மனைவி நாகம்மாள் அம்மையாரும் அவருடைய அக்காவும் அங்கே போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாத சிறை முடிந்து ஐயா மீண்டும் வருகிறார். அன்றைக்கு மகாத்மா காந்திக்கு உடனடியாக ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். மகாத்மா காந்தி இந்த போராட்டத்தை தந்தை பெரியார் அழைக்கிறார். கொள்கை வீரர்களே, தீண்டாமை கொடுமையால் மக்கள் அல்லைப்படுகிறார்கள், அவதிப்படுகிறார்கள். நீங்கள் அனைவரும் திரண்டு வாருங்கள். உங்களால் போராட்டத்திற்கு வர முடியவில்லை என்றால் பணம் அனுப்பி வையுங்கள். அந்த போராட்டம் நடத்துபவர்களுக்கு, உணவு போடுவதற்கு, பந்தல் போடுவதற்கு பணம் அனுப்பி வையுங்கள் என்று ஐயா சொல்லுகிறார். இந்த ஐயாவின் அறைகூவலேற்று பஞ்சாபிலிருந்து சீக்கியர்கள் வந்து விட்டார்கள், கிறிஸ்தவர்கள் வந்து விட்டார்கள். உடனடியாக மகாத்மா காந்தி, அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் தலைவர் மகாத்மா காந்தி ஒரு அறிக்கை விடுகிறார். என்ன விடுகிறார் என்று சொன்னால், இது இந்து மக்களுக்குள்ளான போராட்டம். இந்த இந்து மக்களுக்குள்ளான போராட்டத்தில் ஏன் சீக்கியர்களும் கிறிஸ்தவர்களும் வர வேண்டும், உடனடியாக நீங்கள் வெளியேறுங்கள் என்று மகாத்மா காந்தி அவர்கள் அறிக்கை வெளியிடுகிறார். தந்தை பெரியாருக்கு, பகுத்தறிவு பகலவனுக்கு அவரின் அறிக்கை மீது மிகவும் நாட்டமில்லை. வெகுண்டு எழுகிறார். மீண்டும் போராட்டம் நடக்கிறது. ராஜாஜி அவர்கள் இவர் மீண்டும் சிறைக்கு போகிறார். இவர் சிறைக்கு போன காலத்தில் தந்தை பெரியார் சாக வேண்டும் என்று யாகம் நடத்துகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள் யாகம் நடத்துகிறார்கள். தந்தை பெரியார் சாக வேண்டும், இந்த போராட்டத்தை நடத்தி வந்த தந்தை பெரியார் சாக வேண்டும் என்று அவர்கள் யாகம் நடத்துகிறார்கள். அப்போது சிறைச்சாலைக்கு ஒரு தகவல் வருகிறது, சிறை கைதிகளுக்கு ஒரு தகவல் வருகிறது, அந்த திருவாங்கூர் ரா மகாராஜா இறந்து விட்டார் என்று. உடனடியாக அந்த கைதி சொல்கிறான், பார்த்தீர்களா ஐயா அவர்களே, பெரியார் அவர்களே, உங்களை சாவதற்காக யாகம் நடத்தினார்கள், அவர்கள் இறந்து விட்டார்களே, பார்த்தீர்களா என்று சொன்னார். உடனடியாக ஐயா அவர்கள் அந்த கைதியிடம் சொன்னாரா, அவன் யாகம் நடத்தி தான் நான் சாவுங்கிறது ஒரு முட்டாள்தனம்.
நான் எனக்கு யாகம் நடத்துனது எனக்கு எதிராக அவனுக்கே திரும்பி செத்துட்டான்னு சொல்றது ஒரு முட்டாள்தனம். எனவே இரண்டுமே முட்டாள்தனம் என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் வழியில் இன்றைக்கு ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் தமிழ்நாட்டில் இரண்டு குழல் துப்பாக்கிகள் தான் எப்போதும் உள்ளது. திராவிடர் முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் இரண்டு குழல் துப்பாக்கிகள், மூன்றாவதாக ஒரு குழல் துப்பாக்கி இணைந்திருக்கிறது. எப்போதும் இருக்கும் கொள்கை பற்றால் ஏதோ சீட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ எழுச்சி தமிழர் எங்களுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் எங்களோடு இல்லை, அவர் கொள்கையாக இருப்பவர். எனவே விடுதலை சிறுத்தைகள் மூன்றாவது குழல் துப்பாக்கி என்று ஐயா ஆசிரியர் அவர்கள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரை பாராட்டி இருக்கிறார். அப்படிப்பட்ட பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் மூத்திரை பையை தாங்கிக் கொண்டு சூத்திர பட்டத்தை போக்க வேண்டும் என்று போராடினார் அந்த தந்தை பெரியார். அவர் இறந்து எத்தனை ஆண்டு காலமாகிறது. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எவ்வளவு இன்னல்களை பொறுத்து கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினாரே புரட்சியாளர் அம்பேத்கர், அவர் இறந்து எத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனால் இந்த சனாதனவாதிகள், ஆர் எஸ் எஸ் வாதிகள், மதவாதிகள், சாதியவாதிகள் இன்னும் தந்தை பெரியாரை அவமானப்படுத்துகிறார், புரட்சியாளர் அம்பேத்கரை அவமானப்படுத்துகிறார் என்று சொன்னால் அவர்கள் இறந்தும் அவருடைய கொள்கை அவர்களை ஈட்டி போல் குத்தி கொண்டிருக்கிறது என்பதுதானே அர்த்தம். ஒரு முட்டாள் சொல்கிறார், ஒரு accused Amit Shah, R S S Amit Shah சொல்லுகிறார், அம்பேத்கர் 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 என்று சொல்லுவதெல்லாம் பேஷன் ஆகிவிட்டது. அதை விட்டு நீங்கள் கடவுள் ஏழு முறை கடவுள் கடவுள் என்று சொல்லியிருந்தால் ஏழு வாசல்களும் திறந்திருக்கும், நீ நேரடியாக சொர்க்கத்திற்கு போயிருக்கலாம் சொல்றான் அந்த அமித்ஷா. அவன் மட்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் இல்லைன்னா எங்கேயாவது பானிபூரி வித்துட்டு இருந்திருப்பான், பான் பராக் வித்துட்டு இருந்திருப்பான். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் இல்லை என்றால் நரேந்திர மோடி ஏதோ ஒரு ஜங்ஷன்ல டீ வித்துட்டு இருந்திருப்பார், கண்டினியூ ஜாப் டீ. அந்த முட்டாள்கள் இன்றைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது துண்டாட வேண்டும் நினைக்கிறார்கள். இன்றைக்கு ஏதோ விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை கோட்பாடுகளை ஒருங்கிணைத்து கொள்கை மரபாக நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு நட்பு பிரிவு, அது எப்போதும் பிரியாது என்று சொல்கிறார்கள். ஏ முட்டாள்களே, மூடர்களே, நாங்கள் சீட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் திராவிட கழகத்தோடும் நாங்கள் கைகோர்த்து நிற்கவில்லை. கொள்கை கோட்பாடு தந்தை பெரியாரும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் இந்த நயங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள், அந்த தலைவர்கள் வழியில் நாங்கள் இன்றைக்கு ஒருங்கிணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் கலெக்ஷன் பண்ணிட்டு மாத்திர கூட்டம் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கூட்டம். எப்போதும் நின்னா நின்ன இடத்துல டேக் ஓவர் பண்ணுவோம்.
அப்படிதான் விருத்தாசலத்தில் காங்கிரஸ் வந்து நின்றார் ராதாகிருஷ்ணன். அவரை வெற்றி பெற செய்தோம். அவரை எதிர்த்து நின்றவர் அவர் சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய சமூக வாக்கு அவருக்கு அவர் அப்படியே கொத்தாக எடுத்துக்கொண்டு விட்டார். இன்றைக்கு காங்கிரஸ் வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார் என்றால் யாரால்? தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், விடுதலை சிறுத்தைகளால், இன்னும் உள்ள பிற ஜனநாயக சக்திகள், சிறுபான்மையின மக்களால் வெற்றி பெற்றார். வேறு மாவட்டத்தை சார்ந்தவர் நம்முடைய மருத்துவர் அன்புமணி அவர்களின் மைத்துனர் விஸ்வபிரசாத் அவர்கள் வந்து கடலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே நின்றார். அவரையும் நாங்கள் வெற்றி பெற வைத்திருக்கிறோம். எதற்காக? எங்களுக்கு மண்ணின் மைந்தனை விட எங்கள் கொள்கை எதிரிகள் வெற்றி பெற்று விடக்கூடாது, சனாதனம் இங்கே வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதால் விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும் ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு இழிவான செயல்! இன்றைக்கு டிசம்பர் இருபத்தி ஐந்து வரலாற்றை எடுத்து பார்த்தோமானால் புரட்சியாளர் அம்பேத்கர் மனுஸ்மிருதி என்கிற நூலை எரித்த நாள் வரலாற்றிலே. பார்த்தால் தீட்டு, குலக்கல்வி, பெண்கள் என்றால் அடிமையாக இருக்க வேண்டும், தாழ்த்தப்பட்டவன் என்றால் கல்வி கற்கக்கூடாது, இதையெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த சனாதன நூலை ஏற்றுக்கொள்ள முடியாது, மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று டிசம்பர் இருபத்தஞ்சு மனுஸ்மிருதி நூலை எரித்த நாள் இன்றைக்கு. மத்திய அரசு இன்றைக்கு கட்டாய தேர்வு தேர்ச்சியை ரத்து செய்திருக்கிறது. ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி இனிமே ஆல் பாஸ் கிடையாது, எட்டாவது இனிமே ஆல் பாஸ் கிடையாது. ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்த போது அன்றைக்கு நாடாண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், நீங்கள் வேண்டாமானால் உங்கள் சட்டத்தில் மாற்றம் கொண்டு வாருங்கள், என்னுடைய மக்கள், தமிழக மக்கள், ஆடு மேய்த்தவர்கள், மாடு மேய்த்தவர்கள், கூலிக்காரர்கள் பிள்ளைகள் இப்போதுதான் பள்ளிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நான் கட்டாய தேர்ச்சி செய்யவில்லை என்றால் அவர்கள் கல்வி தொடர முடியாது. எனவே மத்திய அரசு வேண்டுமானால் அந்த சட்டத்தை ஏற்றட்டும், தமிழ்நாட்டில் அந்த சட்டத்தை ஏற்ற முடியாது என்று அன்றைக்கே சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதே தான் இன்றைக்கு திராவிட மாடலின் முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களும் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகம் எப்படி இருக்கிறது? புரட்சியாளர் அம்பேத்கர் அவமானப்பட்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி, அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமானப்படுத்திய அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று போராட்டம் செய்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். ஐயா ஆசிரியர் ஒரு போராட்டம் நடத்தினார் சென்னையிலே. ஆசிரியர் அந்த போராட்ட இறுதியில் என்ன சொன்னார் என்றால், தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கரை இன்றைக்கு யார் யார்களோ தலைவர்களாக ஏற்றுக்கொள்வது போல் ஏற்றுக்கொண்டு நடிப்பு நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் போலியானவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நம்முடைய ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் அறைகூவல் விட்டுள்ளார். அவருடைய வயது, அவருடைய உழைப்பு இன்றைக்கும் எழுந்து பார்த்தால் தெருவில் நடக்கிறார், வேகமாக தொடர்வண்டியில் பயணம் செய்கிறார். அவருடைய உழைப்பு எதற்காக? தந்தை பெரியார் எப்படி தன் இறுதி மூச்சு வரை இந்த மக்களுக்காக போராடினாரோ அவர் வழியில் இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்களும் போராடி கொண்டிருக்கிறார். சனாதன கும்பல், சாதிவெறி கும்பல், மதவாத கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல், இன்றைக்கு அனைத்து கும்பல்களும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கடா, மான ரோசம் இருக்கான்னு தெரியல. இடியட்ஸ். நரேந்திர மோடி பத்து முறை வரான் தமிழ்நாட்டுக்கு. அடுத்தது அமித்ஷா பத்து முறை வந்தான். எல்லாமே பத்து முறை தமிழ்நாட்டுக்கு வரான். ஆனா டெபாசிட் வாங்குறீங்களா? இல்ல. நம்மளாம் போய் இன்னைக்கு இங்க இருக்க அண்ணன் நம்முடைய ஆசிரியர் அவர்களின் வளர்ப்பு ஐயா அன்புராஜ் இருக்கிறார் என்றால் அவர் போய் அமெரிக்காவிலேயா தலைமை பண்புக்கு படிப்பு வந்திருக்கார் ஆக்ஸ்போர்ட்ல? இல்ல. மக்களிடம் போ, மக்களிடம் கற்றுக்கொள், மக்களே உன்னை தலைவனாக்குவார். அப்படிதான் இன்னைக்கு தலைவர் கலைஞர் அவர்களும் தலைவரானாரு, எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைவரானாரு, அப்படித்தான் ஆசிரியர் ஐயா அவர்களும் தலைவரானாரு. இங்க இருக்கவங்களும் அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை லண்டன்ல போய் படிச்சு வர்றார். என்ன படிக்கிறார் அவரு? தலைமை பண்பு பயிற்சி. ஏன் முட்டாள், இங்க உட்காந்துருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து தலைமை பண்புனா என்னன்னு கத்துட்டு போ. அவ வந்து அவர் என்னன்னா பிரஸ் மீட்ல அவரை பத்தியே டெய்லி பேசணும். அவர் பேசுறார், நானும் செந்தில் பாலாஜியும் ஒரே கோயிலை கும்பிடக்கூடியவர்கள். எல்லா சப்ஜெக்டையும் எடுத்து பார்த்தா ஒன்றும் தமிழ்நாட்டில் பப்பு வேகல. கடைசியா கொண்டு வர பாருங்க, அக்கா ஜோதிமணி அவர்களின் இல்லத்தில் நான் போய் சாப்பிட்டு இருக்கிறேன், அவர் என் இல்லத்தில் வந்து சாப்பிட்டு இருக்கிறார். நான் அண்ணாமலை கட்சிக்கு வருவதற்கு முன்பு செந்தில் பாலாஜி அவர்கள் என் வீட்டில் வந்து சாப்பிட்டு இருக்கிறார், நானும் அவர்களும் பங்காளிகள். ஏன் எப்படியாவது சாதி ரீதியா கொண்டு போலாமா கொங்கு மண்டலத்தில் யோசிக்கிறான். எல்லா ஸ்கெட்சும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்ப கடைசியா சாதிய ஸ்கெட்ச் எடுத்து பார்க்கறான் ஆட்டுக்குட்டி Annamalai, London, U K, useless. B J P இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வெற்றி பெறவில்லை என்றால், ஆர் எஸ் எஸ் கும்பல், மதவாத கும்பல் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் யார்? இங்கே மூத்திர பையை தாங்கிக் கொண்டு இறுதி வரை போராடினாரே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு போராடுகிற போராளிகள் இருக்கிறதா?
எல்லா மாநிலத்திலையும் அவன் போய் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தா டேக் ஓவர் பண்ணிட்டான். இந்தியாவில் எல்லா தலித் லீடர்ஸையும் விலைக்கு வாங்கிட்டான். நம்முடைய புரட்சி மங்கை வீரமங்கை மாயாவதி நான்கு முறை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஆனாங்க. இப்ப இருக்க இடம் தெரியல. ராம்விலாஸ் பாஸ்வான் ஒரு புரட்சியான தலித் தலைவர், அவர் இறந்து விட்டார். அவரும் ஆர் எஸ் எஸ் கும்பலோடு கை கோர்த்து மத்திய அமைச்சராகிவிட்டார். அவருடைய மகன் சிராஜ் பாஸ்வான் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார். ஒரு காலத்தில் தலித்துகளின் பாதுகாவலர் புரட்சியாளர் என்று சொன்ன ராம்தாஸ் அத்வாலே இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபியோடு கைகோர்த்து விட்டார். ஆனால் இன்றைக்கும் மோடி எதிர்த்து, ஆர் எஸ் எஸ் கும்பலை எதிர்த்து நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடியவர், இந்த சார்ந்த மதவாத கும்பல் இந்தியாவுக்கு துரோகம் செய்கிறது என்று சொல்லக்கூடியவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். எப்படி சொல்கிறார்? அவரும் திராவிட பாசறையில் வளர்ந்தவர். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் போன்ற தலைவர்களின் கொள்கைகளை உள்வாங்கியவர். இன்றைக்கு தமிழகமே கொதித்தது, வேறு எந்த மாநிலத்திலும் கொதிப்பு இல்லை. அமித்ஷா ஒரு புரட்சியாளனை அவமானப்படுத்தி விட்டார் என்று அனைவரும் கொதித்தார்கள். தமிழ்நாட்டில் கொதிப்படைந்து அவர் நாளைக்கு திருவண்ணாமலைக்கு வரந்த வரதா பிளான். நம்ம போராட்ட செய்தியெல்லாம் பார்த்துட்டு அவர் பிளான் கேன்சல்டு, வேற பிளான். இது வேற திருவண்ணாமலைக்கு போறப்ப நம்ம அண்ணாமலை நம்பி போனா இந்த உண்ணாமலை எங்கேயாவது கொண்டு போய் நம்மளை திண்டாட விட்டானா என்னடா பண்றது? தமிழ்நாடு என்பது வெரி டேஞ்சரஸ்ன்னு அவனுக்கு தெரியும். யாருக்கு? பான்பராக் அமித்ஷாவுக்கு தெரியும், மோடிக்கும் தெரியும். ஏன் என்று கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு படை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிவப்பு படை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலப்படை. நீலப்படை என்றால் விடுதலை சிறுத்தைகள், கருப்பு படை என்றால் திராவிடர் கழகம், கருப்பு சிவப்பு படை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மூன்று பேரும் ஃபயரா இருப்பானே. கம்யூனிஸ்டுகள் சிவப்புக்காரர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் என்ன என்ன போர்க்குணம் இல்லாதவர்களா? இன்றைக்கு இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குது ஒரு பொண்ணு போய் எங்களை இடிச்சு தள்ளிட்டார். அடா குழந்தனமா இல்லை? ஒரு கிளாஸ்ல போய் ஒரு பொண்ணு சாக்லேட் வாங்கிச்சுன்னா காம்பஸ் என்னை குத்திட்டான், அதான் அந்த பொண்ணுகிட்ட சாக்லேட் வாங்கணும்னு சொல்ற மாதிரி ராகுல் காந்தி மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் அமித்ஷா. அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறான் நாடாளுமன்றத்தில். இவரு என்ன நினைச்சிட்டு இருக்கானுவா? அதுக்கு இங்க ஒரு சில கும்பல் இருக்கான், இந்த சோசியல் மீடியா கும்பல். இன்னைக்கெல்லாம் பத்து ரூபா கொடுத்தா பேசுறதுக்கு ரெடி ஆகிட்டான் எல்லாம் யூடியூப்ல. பத்து ரூபா, பதினஞ்சோ, நூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் கூறுவெல்லாம் இருக்கான். அப்படியே பேசுனா அப்படியே அந்த கேள்வி கேட்குறோம் ஃபயரா போடுவோம், இவன் உடனே ஃபயரா எழுதுவான். அவர் பேசுறாரு அண்ணாமலை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரம் முறை சொல்லக்கூடிய போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு அம்பேத்கரின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்திவிட்டால் அவரோடு நான் வந்து போராட்டத்தில் உட்கார வேண்டாம். ஏண்டா முட்டாள், அம்பேத்கரோட கொள்கையை நடைமுறைப்படுத்துறதுனால தான்டா தமிழ்நாட்டில் இந்த மேடையில யார் என்ன சாதின்னு சொல்ல முடியுமா? இங்கே மேடையில் பேசினார்களே இவர்கள் என்ன சாதி என்று யாராவது சொல்ல முடியுமா? இதை நிறைவேற்றியவர் தந்தை பெரியார், இதை இன்றைக்கு செய்து காட்டியவர் ஐயா வீரமணி, தலைவர் கலைஞர்.
திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு. இந்த கூட்டத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு இவர் என்ன சாதின்னு உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? எல்லா சாதியும் ஒன்னே சேர்க்க முடியாது. ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு தெருவிலே உடையார் தெருவை தாண்டி ஒரு காலனிக்காரன் செல்ல முடியாது. கவுண்டர் உடையார் தெருவுக்கு போக முடியாது. செட்டியார் அந்த கவுண்டர் தெருவுக்கு போக முடியாது. கவுண்டவன் நாய்க்கர் தெருவுக்கு போக முடியாது. நாய்க்கர் அங்கே படையாச்சி தெருவுக்கு போக முடியாது. ஆனால் அனைத்து சாதியினரும் ஒன்றாக அமர்வித்து நீங்கள் எல்லாம் ஒரே இடத்தில் தான் குடியிருக்க வேண்டும், அதற்கு பெயர் சமத்துவபுரம் என்று பெயரிட்டாரே தலைவர் கலைஞர் அவர்கள். அதுதான் அவர் செய்த சாதனை. கோயில் உள்ளே விடமாட்டான் ஒரு காலத்துல, பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டுட்டான். இன்னைக்கு அந்த கோயிலே மணி அடிச்சு நம்ம அடிக்கிற மணியில நம்ம வைக்கிற விருதி தான் வந்து வாங்கி ஆகணும், அவனுக்கு வேற வழி இல்லை. அதை நிறைவேற்றியவர் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னது திராவிட மாடல் அரசின் சாதனை. இன்றைக்கு வைக்கம் போராட்டத்தை வைக்க போர் வீரர் தந்தை பெரியார் அவர்களுக்கு நூறு ஆண்டுகளாகி நூற்றாண்டு விழா கட்டடத்தை அளித்தது ஐயா அவர்கள் ஒரு கைத்தடி பரிசாக கொடுத்திருக்கிறார். அந்த கைத்தடி எதற்கென்றால், சனாதனவாதிகளும் சாதியவாதிகளும் வாலாட்டினால், ஆர் எஸ் எஸ் கும்பல் பாஜக கும்பல் வாலாட்டினால் பெரியார் என்கிற கை கைத்தடியை கொண்டு அவர்களை தாக்க நாம் தயாராக வேண்டும். கருப்பு படையும் சிவப்பு படையும் நீலப்படையும் தயாராக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கைத்தடியை கொடுத்திருக்கிறார். எனவே சனாதனத்தை வேறறுப்போம். தலைவர் எழுச்சி தமிழர் வழியிலும் தந்தை பெரியார் வழியிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலும் சனாதனத்தை வேறறுப்போம், சனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.